திருகோணமலையில் சட்டவிரோதமாக புத்தர் சிலையை வைத்த நபரை கைது செய்ய நடவடிக்கை. திருகோணமலையில் புத்தர் சிலையை வைத்த சம்பவத்தில் முக்கிய பங்கு வகித்த துலார குணதிலக்க என்பவர் மீது குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை ஆரம்பித்துள்ளது. அதற்கமைய சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையின் கீழ் அவர் கைது செய்யப்படலாம் என்று உயர்மட்ட பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
අපි නීත්‍යානුකූලයි මහත්තයා. අපි නීත්‍යානුකූලයි. ඔබතුමාලා මොනවද නීත්‍යානුකූල නෑ කියන්නේ? මොනවා කියනද ඔබතුමාලා?
இன முரண்பாட்டை தூண்டுதல் மற்றும் அந்த நேரத்தில் விகாரைக்கு சென்ற அரசாங்க அமைச்சர்களை துன்புறுத்த மக்களை தூண்டுதல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. அவர் பல முன்னாள் அமைச்சர்களின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றியுள்ளார். அத்துடன் கடும் போக்குவாத செய்திகளை வெளியிடும் சிங்கள இணையதளம் ஒன்றையும் அவர் இயக்கி வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன.